தேர்தல் அரசியல், திருடர் பாதை, தேர்தல் பாதை, ஓட்டு பொறுக்கிகள், அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் கடைசி வலிமை அரசியல் அதிகார வலிமை தான். அதனால் ambedkar வந்து உங்களுக்கு தெரியும், உலகத்தில் அவரை போல அறிவாசான் எவனும் இல்லை, அவரை போல கல்வியாளரும் இல்லை. அவரே சொல்லிட்டாரு, எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமேன்னு. அதிகாரம் மிக வலிமையானதுன்ட்டாரு. அதை நாங்கள் முழுக்க ஏற்றுக்கிட்டோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட அதிகாரம் மிக கொடுமையானதாக இருக்குது. அதை மாற்றணும்னு போராடுறோம், அவ்வளோதான்.
யாருக்கும் ஒரு சாதகமா அமைஞ்சிடாதா? நம்ம தனிச்சு இது
அதெல்லாம் அமையாது. நீங்கள் ஓட்டை பிரிக்கிறாருன்னா நீங்கள் என்ன, ஏன் கூரை வீடு இல்லையா உங்கள் வீடு, கூரையை பிரிக்குவேன்னு சொல்ல மாட்டீங்களா? இதெல்லாம் பைத்தியக்காரன். அவர் ஓட்டை இவர் பிரிப்பார், இவர் ஓட்டை அவர் பிரிப்பார். நீ அவ்வளோ பலகீனமாக இருக்கியா? உன் ஓட்டை நான் பிரிக்கிறேன்னா நீங்கள் பலகீனமாக இருக்கீங்களா? அவ்வளோ வலுவிழந்திருக்கீங்களா? அப்படி பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது. நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க ஊழலை ஒழிக்கணும்னு எல்லாரும் சொல்கிறீங்க. யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்?